ஃபெங்கல் புயல்னால அதிகமான மழை பெஞ்சி ஊருக்குள்ளே வெள்ளம் வந்துருச்சு. அதனால் Current இல்லாமல் போயிடுச்சு. ஃபோனுக்கும் சிக்னல் கிடைக்கல. ஸோ அதனால் என்னால் வீடியோ போட முடியல. இன்றைக்கி தான் வீடியோ போட முடிஞ்சுது. இன்றைக்கி நம்ம Cream Bun எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஈஸ்ட்டை ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். வெது வெதுப்பான பாலில் கொஞ்சமாக ஈஸ்ட்டும் ஒரு ஸ்பூன் சர்க்கரையும் போட்டு ஈஸ்ட் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு பவுலில் ஒரு கப் மைதா மாவு, கொஞ்சமாக உப்பு, ஒரு ஸ்பூன் சுகர் போட்டு 2 ஸ்பூன் அளவு பட்டர் போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம ஆக்டிவேட் ஆன ஈஸ்ட்டையும் ஊற்றி மாவை நல்லா பிசைஞ்சிக்கலாம். மாவை 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் நல்லா இழுத்து விட்டு பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி பன் செய்கிற ரெசிபி நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். மாவு வந்து எலாஸ்டிக் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இந்த மாதிரி இப்படி இருந்தால் தான் இது சரியான பக்குவம். இப்போ நம்ம மாவை 40 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். மாவு நல்லா ஊறி உப்பி வந்துருச்சு. இப்போ இதை லேசாக பிசைஞ்சு விட்டுட்டு மாவை உருண்டை பிடிச்சி இதை தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சிட்டு மாவை பாதியாக மடிச்சிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வேக வைக்க போகிற தட்டில் கொஞ்சமாக பட்டர் அப்ளை பண்ணி நம்ம தேய்ச்ச மாவை அது மேலே வச்சு ஒரு 40 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இந்த மாவு மேலே எக் வாஷ் பண்ணிக்கலாம். எக்கை நல்லா பீட் பண்ணி அது மேலே அப்ளை பண்ணிக்கலாம். வானலை 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பன்னை அதுக்குள்ளே வச்சு லோ ஃப்ளேமில் 30 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இப்போது நம்ம க்ரீம் ரெடி பண்ணிக்கலாம். 100 கிராம் பட்டர் எடுத்துக்கலாம். பட்டர் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். இப்போ பட்டரை நம்ம நல்லா பீட் பண்ணிக்கலாம். இது கூட அரைச்ச சர்க்கரை, அதாவது ஐசிங் சுகர் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா பீட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட க்ரீம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ பன்னும் வெந்து வந்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக புசு புசுன்னு இருக்குன்னு. இப்போ இந்த பன்னுக்கு நடுவில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற க்ரீமை அப்ளை பண்ணோன்னா நம்மளுடைய சூப்பரான Cream Bun ரெடி. டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கும். செய்கிறதும் ரொம்ப ஈஸி தான். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குற வரைக்கும் bye from Lachu Vlogss.